ஒரு தடவை அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கேட்டார்கள், அரஐத்தும் லவ் அன்ன நஹ்ரம் பிபாபி அஹதிக்கும் யக்ஸிலு மின்ஹு குல்ல யௌமின் ஹம்ஸ மர்ராத் ஹல் யப்கா மின் தரனிஹி ஷை. அல்லாஹ்வின் தூதர் கேட்டார்கள், உங் உங்களது வீட்டுக்கு வாசலுக்கு முன்னால் ஒரு ஆறு ஓடுகிறது, அந்த ஆற்றில் ஒரு நாளைக்கு ஐந்து முறை நீங்கள் குளிக்கிறீர்கள். அப்படி குளித்தால் உங்களது உடம்பில் ஏதாவது அழுக்குகள் அசுத்தங்கள் இருக்குமா என்று கேட்டார்கள். கேட்டுவிட்டு சொன்னார்கள், அதை போன்றுதான் ஒரு நாளைக்கு ஐந்து நேரம் நீங்கள் தொழுதால் அந்த தொழுகை எம்ஹுல்லாஹு பிஹின்னல் ஹதாயா, அந்த தொழுகையின் மூலம் உங்களது பாவங்களை அல்லாஹ் தஆலா அழித்து விடுவான் என்று அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். இது முத்தஃபகுன் அலைஹி, புகாரி முஸ்லிம் என்கிற ரெண்டு கிரந்தத்திலையும் பதிவாகிறது. எனவே கண்ணியத்துக்குரிய அன்பார்ந்த இஸ்லாமிய சகோதரர்களே, எமது எமக்கு முன்னால் எமது வீட்டுக்கு அருகாமையில் ஒரு ஆட் ஒரு ஆறு இருந்து அந்த ஆற்றில் தினமும் ஒரு நாளைக்கு ஐந்து நேரம் ஒருவன் குளித்தால் எவ்வளவு தூய்மையாக இருப்பானோ, அதே போல ஒரு நாளைக்கு ஒரு மனிதன் ஐங்கால தொழுகையை பேணி பாதுகாத்து தவறாமல் தொழுதால் அவன் தூய்மையானவனாக உள்ளம் உள்ளம் உள உள்ளமளவிலும் அதே மாதிரி வெளித்தோற்றத்திலும் அவன் தூய்மையானவனாக இருப்பான். அவன் தன்னை பாவங்களை விட்டும் தூய்மையாக்கிக் கொள்வான். அதன் மா அது மாத்திரமல்ல, அவனுடைய சிறு பாவங்கள் மன்னிக்கப்படும். சில வேறு அறிவிப்புகளில் ஒரு தொழுகைக்கு பின்னால் அடுத்த தொழுகை வரைக்கும் அவனுடைய சிறு பாவங்களுக்கு அது குற்றப்பரிகாரமாக அமையும் என்று அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறார்கள். எனவே இப்படி பாவ மன்னிப்பை பெற்றுத்தரக்கூடிய இந்த தொழுகையை நாங்கள் பேணி பாதுகாத்துக் கொள்வதற்கு அல்லாஹ் அனைவருக்கும் தௌஃபீக் செய்வானாக.